வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, என் அன்பு சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடங்கள்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் கலவைக்கும் திமிரிக்கும் நடுவில் ஒரு பெருமந்தாங்கல் ஒரு கிராமத்தில் ஒரு பதினஞ்சு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப விலை குறைவான மலிவான ஒரு நிலம், அசல் பட்டா நிலம், புஞ்சை நிலம். ஒரு சென்ட்டின் விலை ரூபாய் ஆறாயிரம், அதாவது ஒரு ஏக்கர் வந்து ஆறு லட்சம் ரூபாய். இது ஒரு ஜாக்பாட் பரிசுன்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு விலை குறைவான நிலம் ஒரு ஆறு லட்ச ரூபாயில் ஒரு ஏக்கர் நம்ம போட்டு பல மாதங்கள் ஆகுது. பார்ப்போம் இந்த நிலம் எத்தனை நாளைக்குள்ளே விற்றுருதுன்னு சொல்லிட்டு ஒரு போட்டியாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நிலம் நண்பர்களே. இது ரோட் டச்சிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வரக்கூடிய மண் பாதையில் தான் இந்த இடம் அமைந்திருக்கு நண்பர்களே. சரிங்களா? பொதுவான ஒரு மண் பாதை, யாருக்கும் உரிமையற்ற ஒரு அருமையான மண் பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா சூப்பராக ஒரு எல் ஷேப் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது நண்பர்களே. இதை வந்து நம்ம வேணும்னா அஞ்சு ஏக்கர் மினிமம் ஒரு அஞ்சு ஏக்கர் பிரிக்கிற மாதிரி இருந்தால் இந்த இடத்த நம்ம பிரிக்கலாம். சரிங்களா? ஒரு அஞ்சு ஏக்கர்னா ஆறு அஞ்சு முப்பது லட்ச ரூபா வந்தால் ஒரு அஞ்சு ஏக்கர் நம்ம வாங்கிட்டு அழகாக மரக்கன்றுகள் நடுறதுக்கு நமக்கு சூப்பராக இருக்குது இந்த இடம். செம்மரம், சந்தன மரம், மாப்பழம், வாழை, கொய்யான்னு சொல்லிட்டு நெல்லுலேருந்து எல்லாமே இந்த மண்ணில் வைக்கலாம். காரணம் இது வந்து செங்காட்டு மண், செம்மண் செங்காட்டு மண் நண்பர்களே. நம்ம ஆற்காட்டிலேருந்து இந்த இடத்துக்கு வர மாதிரி இருந்தால் ஒரு பதினெட்டு கிலோமீட்டர்லேயும், திமிர்லேருந்து வர்றதா இருந்தால் ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவிலையும், தாம்பரத்துலேருந்து வர்றதா இருந்தால் இந்த இடம் நமக்கு ஒரு நூற்றி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலையும், காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு வில்லங்க கலன்களும் இல்லாமல் அசல் பட்டா, இந்த பட்டா லேண்ட் இந்த இடம். பத்திரம்லாம் ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குது. ரேட்லாம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. யாரும் ஒரு நூறு ஐம்பது குறைச்சி கூட யாரும் கேட்டுறாதீங்க. இதுக்கு மேலே ஒரு விலை கம்மியான ஒரு நிலத்தை நான் வந்து கொண்டு வந்து உங்களுக்கு தர முடியாது. என்ன காரணம், இப்போ நம்ம ஜனங்க நம்ம சேனல் பார்த்து எவ்வளோ பேர் விவசாயத்துக்கு திரும்ப ஆரம்பிக்கிறீங்க, அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு சில இடங்கள் இனிமேல் கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் கொடுப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் இந்த இடத்த நான் ரொம்ப சிரமப்பட்டு கிட்டத்தட்ட இந்த இடத்த கண்டுபிடிக்கிறது எங்கள் டீம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு பதினஞ்சு பேர் கூட டீம் நம்ம கையில் இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? அதனால் விலை குறைக்க வாய்ப்பே கிடையாது. இடத்த வந்து பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்க இடம், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
எப்போ கால் பண்ணுறதா இருந்தாலும் காலையில் எட்டு மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள். அப்படிலாம் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. நான் கண்டிப்பாக உங்களை கூப்பிட்டு பேசுகிறேன். மினிமம் அஞ்சு ஏக்கர் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். அப்படின்னா ஒரே ஆளே பதினஞ்சு ஏக்கர் வாங்குற மாதிரி வாங்கிட்டு மரம் செடி கொடி பயிரெலாம் வச்சுட்டு சூப்பராக பண்ணலாம். இங்கேருந்து கிராமம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் கிராமம் உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவகுமார் தாண்டவராயன்.